இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம வந்து GARDEN Tricks சேனலில் கதைப்போமா சீரீஸில் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டோரி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிதானம். நிதானம் பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து கதைப்போமா சீரீஸில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் சேனல் நம்மளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நிதானம். நிதானம் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவர் வந்து வாழ்க்கையில் நிதானமாக மட்டும் இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஒருவர் வந்து நிதானமாக இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறையா எல்லைகள் வந்து தொட முடியும் இல்லையா? அதே மாதிரி நிதானத்துக்கான ஒரு சின்ன உதாரணமான ஒரு ஸ்டோரி வந்து சொல்கிறேன். சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தான். அவங்க அக்கா பேர் வந்து கமலி. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸ்கூல் விட்டதையுமே சுரேஷ் வந்து ரொம்ப கோவமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வரான். வீட்டுக்குள்ளே வந்ததையுமே வந்து பேகை தூக்கி வீசிட்டு அப்படியே பக்கத்தில் இருந்த ஒரு நாற்காலி மேலே வந்து உட்காந்துடுறான். அவங்க அக்கா அந்த பேக்கையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவள் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து பிளேஸில் வந்து அமைதியாக உட்கார்றா. உள்ளேருந்து சுரேஷ், கமலி அவங்களோட அம்மா வந்து வராங்க. வந்ததையுமே சுரேஷை பார்த்துட்டு, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க, என்னாச்சு, ஏன் ரொம்ப கோவமாக இருக்க அப்படின்னு கேட்டப்போ சுரேஷ் வந்து அவங்க அக்கா கமலியை வந்து பார்க்குறான். கமலி வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறா, அம்மா இந்த மாதிரி சுரேஷ் வந்து செஸ்ஸு போட்டிக்கு வந்து நேம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் ஸ்கூலில் வந்து நிறைய பேர் நேம் கொடுத்தங்காட்டி அவங்க அந்த போட்டிக்கு வந்து தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, நிறைய பேர் கலந்துக்கிட்டனால ஒரு சும்மா ஒரு டெஸ்ட் மாதிரி ஒரு சாம்பிள் போட்டி மாதிரி வச்சு செலக்ட் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுரேஷ் வந்து தோத்துட்டான். தோற்று போனனால வந்து அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து சொன்னாங்க. அவங்க அம்மா கிட்ட கமலி வந்து சொல்கிறா. உடனே சுரேஷை பார்த்து அவங்க அம்மா கேட்குறாங்க, விடுடா, தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி அப்படின்னு. உடனே சுரேஷ் வந்து சொல்கிறான், நான் வந்து எப்போவுமே செஸ்ஸு வந்து நல்லா விளையாடுவேன். ஆனால் என்னை விட விளையாடுறதுல என்கிட்டயே நிறையா டைம் அவன் தோற்று போயிருக்கான். ஆனால் அவன் வந்து இன்னைக்கு என்னை வந்து ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறான். உடனே இந்த கமலி வந்து சுரேஷோட அக்கா என்ன பண்ணுறா, சும்மா அவனை வந்து கிண்டலுக்கு பேசுகிற மாதிரி பேசுகிறா. உடனே சுரேஷ் வந்து ரொம்ப கோவமாயிட்டான். அவன் வந்து ரொம்ப கடுப்பாகி அவங்க அக்காவை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டான். உனக்கு என்ன தெரியும், நான் வந்து விளையாண்டுருக்கேன், நீ விளையாண்டு பார்த்துருக்க அப்படி இப்படின்னு கேட்கவும் அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, எதுக்கு இப்போது கோவப்பட்டுட்டு இருக்க? போய் கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு வா, உனக்கு வந்து பால் எடுத்து வைக்கிறேன் உங்க ரெண்டு பேர்த்துக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து உள்ள போயிடுறாங்க. உள்ள போனதையும் பால் எடுத்துட்டு வந்து அக்காக்கும் தம்பிக்கும் கொடுக்குறாங்க. உடனே வந்து சுரேஷ் பாலை வந்து குடிக்காம அப்படியே வச்சிருக்கான். அம்மா வந்து பாலை கொடுத்துட்டு உள்ள போயிட்டாங்க. அவங்க அக்காவும் ரூமுக்கு எடுத்துட்டு போயிட்டா பாலை. இவ வந்து அந்த நாற்காலிலேயே உட்காந்துட்டு பாலை வந்து கையில வச்சுட்டே உட்காந்துருக்கான். அம்மா உள்ள இருந்து மறுபடியும் வர்றாங்க. என்னாச்சுடா இன்னும் வந்து பாலை குடிக்காமயே இருக்கிற, இன்னும் நீ வந்து அந்த இதுல இருந்து வெளியே வரவே இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்போ சுரேஷ் சொல்றான், இல்லம்மா பால் வந்து ரொம்ப சூடா இருக்குது, அதனால பொறுமையா குடிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு வந்து சுரேஷ் அவங்க அம்மாட்ட சொல்றா. அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, பால் வந்து சூடா இருக்கு, நீ வந்து பொறுமையா குடிக்கணும் அப்படின்னு சொல்லி இதுக்காக நீ வெயிட் பண்ற. ஆனா ஒருத்தவங்க வந்து உன்கிட்ட அந்த செஸ்ல தோத்துட்ட அப்படின்னோடனே உடனே வந்து உன்னுடைய பொறுமை இழந்து கோவப்படுற. அப்போ ஒரு பால் சூடா இருக்கு, அதைய மெதுவா குடிக்கிற அப்படின்னு சொன்னது, அப் அதையில நீ பொறுமையா நிதானமா இருக்கிற நீ மெதுவா உனக்கு ஏதாவது வந்து ஆஹ் வாயில வந்து பால் சூடா குடிக்கும்போது சுற்றும், அதையெல்லாம் தெரிஞ்சு நிதானமா முடிவெடுக்கிற நீ எதுக்கு வந்து இப்படி கோவிச்சுக்கிற, எதுக்கு உன்னுடைய பொறுமை நிதானத்தை எல்லாம் இழந்து ஆஹ் இப்படி வந்து நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி அந்த செஸ் போட்டியை பத்தி அவங்க அம்மா பேசுறாங்க. அப்ப சுரேஷ் சொல்றான், ஆமாம்மா நான் வந்து ஆஹ் டக்குன்னு வந்து எனக்கு நான் தோத்து போனதையும் அவங்க கிட்ட எனக்கு வந்து கோவம் வந்துருச்சு. கண்டிப்பா நான் பொறுமையா விளையாடி இருந்தேன் அப்படின்னா நான் வந்து ஜெயிச்சிருப்பேன். எனக்கு நான் தான் ஜெயிக்கணும்னு உள்ளுக்குள்ளார வந்து சொல்லிட்டே இருக்கவும் பதட்டத்துல வந்து நான் ஃபாஸ்ட் ஃபாஸ்டா காயை நகர்த்திட்டேன் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட சொல்றான். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, என்னைக்குமே ஒரு இடத்துல ஆஹ் வெற்றி தோல்வி எல்லாத்துக்குமே, அது வெற்றியா இருந்தாலும் சரி தோல்வியா இருந்தாலும் சரி, நம்ம வந்து நிதானத்தை வந்து என்னைக்குமே வந்து இழக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்படி நம்ம நிதானமா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். உம் நம்ம உள் மனசுக்குள்ள இப்ப நம்ம ஏதாவது ஒரு முயற்சி பண்றோம் அப்படின்னா சீக்கிரமா நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிறதே நம்ம என்ன பண்ணுவோம்னா பதட்டத்திலேயே வந்து விட்டுருவோம். இதே மாதிரி இன்னொரு கதை என்னன்னா, ஆஹ் பஸ்ஸு வந்து எப்பவும் போல காலையில ஒரு ஏழு மணிக்கு நம்ம க வீட்டுல இருந்து கிளம்பி போறோம். அப்படி போகும்போது ஒரு ஏழு மணிக்கு பஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஆறு மணிக்கு ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கெல்லாம் நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம்னா சீக்கிரமா பஸ் ஸ்டாண்ட்ல வந்து போயிடுவோம். ஆனா ஆறு ஐம்பத்தி அஞ்சுக்கு கிளம்பி ஐயோ நம்ம பஸ்ஸை விட்டுருவோமோ விட்டுருவோமோன்னு சொல்லி நீங்க நினச்சிட்டே போயிட்டு இருந்தா நம்மளுக்கு அறியாமலேயே வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம நடக்கிற ஸ்பீடு வந்து கம்மியாயிரும். அதனால ஆறு ஐம்பத்தஞ்சு தானே, ஏழு மணிக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கு, நம்ம மெதுவா போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம்னா மெதுவா அந்த இடத்துல நிதானமா இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து டென்ஷன் ஆக மாட்டீங்க. அதனால எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நிதானத்தை வந்து என்னைக்குமே வந்து நம்ம இழக்கக்கூடாது. நிதானத்தை இழந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு தோல்வி வந்து நிச்சயம். அந்த தோல்வி வராமல் இருக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா நிதானமா பொறுமையா நீங்க வந்து வேலை பார்க்கணும். அது எதா இருந்தாலும் சரி, வேலையா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், ஏதாவது கலைகளாக இருக்கலாம். எல்லாத்துலேயுமே வந்து நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நிதானத்தை வந்து நம்ம இழக்காமல் நிதானமாக நிதானத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி கடைப்பிடிச்சோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளுடைய கோலை வந்து அச்சீவ் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு இந்த நிதானம் பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து லைவ் செக்ஷன் வந்து வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். நானுமே வந்து கமெண்ட்ஸை வந்து ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து ரசிச்சமைக்கு ரொம்ப ரொம்ப thanks. Okay, ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எவ்வளோ பேர் உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி பொறுமையாக நிதானமாக இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களில் கூட எவ்வளோ பேர் தவற விட்டுருக்கீங்க அப்படிங்கிறதையும் இந்த டைமில் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இனிமேல் எதுலேயுமே அது நம்மளுக்கு லேட்டானாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதை பற்றி எந்த யோசனையுமே இல்லாமல் நீங்கள் பொறுமையாக ரிலாக்ஸாக முடிவெடுக்கும் போது கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இன்றைக்கி நம்ம சொன்ன கருத்துக்களை உங்கள் வாழ்க்கையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது எதா வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு வந்து அது நடந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்மளுடைய GARDEN Tricks சேனலுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் கமெண்ட்ஸும் வந்து பண்ணுங்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்துக்கு போனாலுமே ஒரு ஏழ்மை நிலையிலிருந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி நம்ம வந்து நல்லா ஒரு செல்வந்தராகவோ பணக்காரராகவோ மாறினாலுமே கூட அந்த இடத்துல போயும் நீங்கள் வந்து நிதானமாக இருக்கணும். நம்ம வந்து பணக்காரங்க ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி நாம் நம்ம கிட்ட இருந்த நல்ல குணங்களை வந்து இழக்கவே கூடாது. அந்த நிதானம் வந்து நம்மளுக்கு என்றைக்குமே இருக்கணும். நம்ம இந்த கீழ்நிலையிலிருந்து தான் போயிருக்கோம். மேலே போகும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு இது வந்துடும். நம்ம வந்து உயர்ந்துட்டோம், நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு வந்து பண்ணக்கூடாது. என்றைக்குமே நீங்கள் நீங்களாக தான் இருக்கணும். ஒரு மனிதனுக்கு நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நிதானத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் நம்ம வந்து இழக்கவே கூடாது. நிதானமாக இருங்க, நீடூடி வாழுங்க. நிதானமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வந்து எதிர்நீச்சல் அடித்து உங்களுடைய வெற்றியை வந்து அப்படிங்கிற வெற்றி கனியை வந்து எளிமையாக வந்து போய் அடைஞ்சிருவீங்க. நிதானம்தான் வாழ்க்கைக்கு முதல் படி. நிதானம், முயற்சி, விடாமுயற்சி இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூணும் இருக்கணும்னா அதுக்கு முன்னாடி நமக்குள்ளேயே வந்து ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே வந்து இருக்கணும். இது எல்லாத்தையுமே உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒருத்தவங்க சொல்லும் போது ஈஸி தான். இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த கதையாக சொல்லும் போது ஈஸியாக இருக்கும். ஆனால் அது நம்ம நம்ம வாழ்க்கையில் வந்து அதை பயன்படுத்தி பார்க்கறது கொஞ்சம் கடினம்தான். ஆனால் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போகணுன்னா, காலையில் ஆறு மணிக்கு அஞ்சு ம ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்க. இன்றைக்கி ஆறு மணிக்கு இல்லை, அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போகலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, ஒரு கா பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு உ உங்களுக்கு ஆறு மணி அஞ்சு முப்பது மணிக்கு எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதையவே வந்து வழக்கமாக வச்சு எந்திரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து நீங்கள் எந்திரிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நம்ம நிதானத்தையும் வந்து ஒரு தடவை இல்லை, நிறையா தடவை பயன்படுத்தி பயன்படுத்தி பார்க்கணும். அதை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் அந்த நிதானத்தை நீங்கள் வந்து கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க எப்படி வந்து அஞ்சரை மணிக்கு டான்னு நீங்கள் எந்திரிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அதே மாதிரி அதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வந்து நிதானத்தோடு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வேறு ஒரு கதைப்போமா நிகழ்ச்சியில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா பேர் நம்மளுடைய GARDEN Tricks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் GARDEN Tricks சேனலில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சீட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த செக்ஷனை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு லைக் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுல வந்து எனக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிதானமாக இருப்போம், நிச்சயம் வெற்றி நிச்சயம். பாய். Thank you friends.